காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
Welcome to Sathya's Kitchen Atrocity. இந்த சாட்டர்டே சண்டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நாங்கள் வேளாங்கண்ணி போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து கடலில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச நண்டு மீனெல்லாம் வாங்கி சமைக்க போகிறோம் அங்கவே. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் நண்டு கிரேவி செய்ய போகிறோம். ஸோ நண்டால் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதில் வந்துட்டு இன்ஆர்கானிக் நியூட்ரியன்ஸ் அதிக அளவில் இருக்குது. ஸோ நம்மளோட ஹெல்த்துக்கு அதெல்லாம் ரொம்பவே நல்லது. அதில் வந்து கொழுப்பு கலோரிகள்லாம் மிக குறைவாக இருக்கனால நம்ம டயட்டை மெயின்டைன் பண்ணுறவங்களுமே தைரியமாக சாப்பிடலாம். அதெல்லாம் நமக்கு எந்த ஒரு தீங்குமே கிடையாது. குழந்தைங்களுக்குமே தாராளமாக கொடுக்கலாம். இதில் விட்டமின் B12 அதிகமாக இருக்குது. இதில் ரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம பயப்படாமல் நண்டு எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நண்டு சாப்பிட்றதால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் தான் இருக்குது. நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அங்கே உள்ளவங்களே நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோம்.
தக்காளி, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, தேங்காய் சில்லு சில்லா உடைச்சது.
நண்டுக்கு தேவையான மசாலாஸ்லாம் அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி நல்லா அம்மியில் நுணுக்கி எடுத்து வச்சாச்சு. அடுத்து பூண்டு, அதையும் நல்லா அரைச்சி எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். 50 ml நல்லெண்ணெய், நறுக்கின சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அந்த எண்ணெயில் அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி அரைச்சி சேர்க்குறதுனால நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். அதுக்காக தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிறோம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நல்லா வணங்கிருச்சு. பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு அரைச்ச மிளகாய் சாந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே மிளகாய் சாந்தெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கலர் கன்சிஸ்டன்சியுமே நல்லா கிடைக்கும். அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு கிரேவி டேஸ்ட்டுக்காக நல்லா அந்த மசாலாவோட ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கிக்கிட்டோம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும், நல்லா கொதித்து வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அந்த டைமில் நம்ம வந்துட்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூனு. தேவையான அளவு உப்பு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா கொதியட்டும். க்ளீன் பண்ண நண்டு அதில் போட்டு மசாலாஸ்லாம் நண்டுக்குள்ளே இறங்குற அளவுக்கு பரட்டி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாலாலாம் நண்டுக்குள்ளே இறங்குற அளவுக்கு கிளறி விடணும். ஸோ அது கொதிக்கும் போது அந்த மசாலாலாம் நண்டோட குள்ளே போயிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டு நமக்கு கொடுக்கும். நண்டோடு சாப்பிடும்போது மசாலாவோட டேஸ்ட்டு, நண்டு டேஸ்ட்டு இது எல்லாமே நமக்கு தனியாக தெரியும். நுணுக்குன மிளகு, சீரகம், சோம்பு நல்லா அம்மியில் நுணுக்கி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் அதில் போட்டு ஆட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அதோட மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அது நண்டு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், எல்லா நண்டுலையுமே மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், நல்லாவே நண்டு வெந்துருச்சு. நம்ம இன்னொரு டைம் கிளறி விட்டுக்கலாம். இன்னும் நல்லாவே மசாலாலாம் உள்ளே இறங்கட்டும். கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். வேளாங்கண்ணி விருந்து ரெடி. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.